வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். ஆம்ஸ்ட்ராங் கொலையை எல்லாருமே போட்டாங்க. நம்ம இது வரைக்கும் அதுக்கு உண்டான வீடியோ போடல. இன்றைக்கி நம்ம போடுறோம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரவுடிகள் எண்ணிக்கை தமிழ்நாட்டில் கூடியிருக்குங்கிறது உண்மை. ஏன்னா பக்கத்தில் வந்து நடவடிக்கை இது வரைக்கும் ஸ்ட்ராங்கான நடவடிக்கை ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து எடுக்கவே இல்லை. முன்னாடி ஜெயலலிதா இருக்கும்போது அடிக்கடி என்கவுண்டர் பண்ணுவாங்க, ரவுடிகள் தலை தூக்குறது கொஞ்சம் குறைஞ்சிச்சு. ஆனால் ஸ்டாலின் வந்தவொடனே சட்ட ஒழுங்கு பிரச்சனை அப்படிலாம் கிடையாது, ரவுடிகள் எண்ணிக்கை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குன்ற மாதிரி பேப்பர்கள்லாம் செய்திகள்லாம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த நிலையில் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்டாங்க ஒரு கூட்டம் போய் ஒரு குரூப் போய் கூலிப்படை போய் வெட்டி கொண்டுட்டு அவங்க ஆசராயிட்டாங்க. பின்னாடி அவங்க யார் இருக்குங்கிற விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. அவங்க பேரில் கூட 50 லட்ச ரூபா பிக்செட்டில் கிடக்கிறதா கூட போலீஸ் விசாரணையில் இப்போ வந்துகிட்டே இருக்கு. ஒன்று குற்றவாளி, அந்த குற்றவாளியும் பிடிச்சிருவாங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஏன்னா எந்த குற்றவாளி இது வரைக்கும் தப்பிச்சதே வரலாறே கிடையாது. அதுக்காக சொல்கிறேன் நான். ஸ்டாலின் ஆண்டாலும் சரி, காமராஜர் ஆண்டாலும் சரி, எம்ஜிஆர் ஆண்டாலும் சரி, அதுவும் வேற விஷயம். ஆனால் பின்புலத்தில் இருக்கவங்களை யாருமே காப்பாற்ற முடியாது. கொலைக்கு பின்புறத்தில் இருக்கவங்க அது துரிதமாக நடக்கும். ஏன்னா அது பெரிய பெரிய பாயிண்ட். அது அந்த பாயிண்ட் யாருமே தடுத்து நிப்பாட்ட முடியாது. அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு 50 லட்ச ரூபா போட்டது யாருங்கிற மாதிரி போலீஸ் விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் சொல்கிறது சட்டம் ஒழுங்கு மட்டும் நாட்டில் ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கணும். கூலிப்படையை கூடிடக்கூடாது, ரவுடிகள் எண்ணிக்கை அதிகமாகிடக்கூடாது. நாட்டுக்கே பெரிய ஆபத்து. பொதுமக்கள் வாழ்கிறதே ரொம்ப அச்சமாகி போகும். மனித உரிமை கமிஷனர் வர்றேன், கவர்மெண்ட்டுக்கு முட்டுக்கட்டை போடுவேன் நடவடிக்கையில், எதிர்கட்சி வருவேன் முட்டுக்கட்டை போடுவேன்லாம், இதெல்லாம் சர்வசாதாரணமாக இதெல்லாம் தாண்டி தான் நடவடிக்கை எடுத்துக்கிட்டே வர்றாங்க. ஏன்னா சும்மா அப்பாவி மக்கள் மேலே கூட தூத்துக்குடியில் வந்து முதலமைச்சர் எடப்பாடியாக இருக்கும்போது ஒரு 10 பேரை போட்டார். அது ஒரு பக்கம் தனியாக இருக்குது. இப்போ ரவுடிகள் எண்ணிக்கை கூடியிருக்கு நாட்டில். இதை விட்டுட்டோம்னா ஒவ்வொரு ஊருக்கும் கூடுவேன், ஒவ்வொரு தலைவர்களையும் வெட்டி கொள்ளுவேன். அது நாட்டில் நல்லா இருக்காது. நான் பொதுவாகவே சொல்கிறேன். நான் ஸ்டாலின் வந்து இதில் வந்து ரொம்ப துரித நடவடிக்கை எடுக்கணும். ஏற்கனவே 2 ரவுடியை போட்டிருக்கீங்க, ஆனால் அதெல்லாம் பத்தாது. ரொம்ப விரிவுபடுத்தணும். இந்த போலீஸ் நடவடிக்கை ரொம்ப விரிவுபடுத்தணும். போலீஸுக்கு முழு சுதந்திரம் கொடுக்கணும். சுருக்கமான கருத்து நான் அவர்கிட்ட சொல்கிறது. அந்த கமிஷன் வேறு எந்த கமிஷனாக இருந்தாலும் பார்த்துக்குருவோம். முதல் நடவடிக்கை எடுங்க, முதல் ஸ்ட்ராங்காக நடவடிக்கை எடுங்க. இதுக்கு இடையில எல்லா அமைச்சர் அண்ணாதுரை காலத்திலேருந்து போலீஸ் மந்திரி பூரா முதலமைச்சர்கிட்டே இருந்திருக்காங்க. காமராஜ் ஆட்சி காலத்துல தான் வேற ஆள்கிட்ட இருந்துச்சு. இதுக்கு இடையில நீங்க உங்கள்கிட்ட வச்சுக்கிட்டு எல்லா முதலமைச்சரும் எம்ஜிஆர் வச்சிருந்தாரு, கருணாநிதி வச்சிருந்தாரு, ஸ்டாலின், ஜெயலலிதா எல்லாருமே வச்சுக்கிட்டு. ஏன்னா அப்பத்தே அவங்களுக்கு ஏற்ற நடவடிக்கை எடுக்கிறது, அவங்க ஏத்தால விடுறது அப்படிங்கிற காலத்தை அவங்க வஞ்சகமாத்தே அவங்க கையில போலீஸ் மந்திரியை வச்சிருக்காங்களே ஒழிய உண்மையா போலீஸ் மந்திரியை அவங்க நினைச்சு அவங்க நிர்வகிக்கல. அதன் அடிப்படையில் இப்ப ஸ்டாலினை நான் பார்க்கிறேன். அவர் முதலமைச்சராக இருக்கும்போது ஸ்டாலின் நடவடிக்கை இப்போ கொஞ்சம் தீவிரமாகணும், தீவிரமாக ஆக்கியிருக்காரு, அது வேற விஷயம். ஆனால் ரொம்ப தீவிரமாக்கணும், அதி தீவிரமாக்கணும். அப்படி உங்களால் அதி தீவிரமாக்கலாம், போலீஸ் மந்திரியை வேற ஆள்கிட்ட கொடுத்துட வேண்டியது, வேற வழியே கிடையாது. ஏன்னா உங்க மேல பழி வராதுல்ல, அவன் சுட்டுட்டேன் வச்சுட்டேன் நான் அப்படி இப்படின்னு போய்கிட்டே இருக்கும். ஏன்னா உங்கள்கிட்ட இருந்த ஸ்திரத்தன்மையா போலீஸ் மந்திரியை முதல் வேறாட்ட முதல் தமிழ்நாடு அரசியலேருந்து வேறாட்ட முதல் கொடுங்க. முதல்ல நீங்க தொடங்கி வைங்க. முதல்ல ஸ்டாலின் நான் கேட்குறேன், போலீஸ் மந்திரி முதலமைச்சர்கிட்ட இருக்கக்கூடாது. என் கருத்து இது. எல்லா மந்திரியும் கொடுத்தா, ஏன்னா போலீஸ் மந்திரி வேற ஆள்கிட்ட கொடுத்தா நாடு அழிஞ்சா போகும், இல்லை அவனாவா சுட்டு போடுவேன் 10 பேரை, அதெல்லாம் சொல்ல முடியாது. யாரும் அப்படிலாம் நாடு கிடையாது, அப்படிலாம் சொல்ல முடியாது. போலீஸ் உங்களை இதுக்கெல்லாம் ஒத்துழைப்பு பண்ண மாட்டாங்க. இதுக்கு இடையிலே நான் நினைச்ச அதி தீவிரமாக காட்டணும், நடவடிக்கை ரொம்ப தீவிரமா இருக்கணும்.
தமிழ்நாட்டில் ரவுடிகள் போனாலோ கூலிப்படை கூடுனாலோ தமிழ்நாட்டில் போனா சூடு வாங்கி சாகிற தர வழியிலன்னு எல்லா மாநிலத்துக்காரனும் தெரிஞ்சாகணும். அப்ப இங்க இருந்து புலப்படுத்தி ரவுடி தொழில் பண்ணிட்டேன் கத்தி எடுத்து பொழைக்கணும்னு ஆசைப்படுற வேற மாநிலத்தையும் போகணும், தமிழ்நாடு இங்க மாநிலம் இல்லைன்னு அவனுக்கா குடிபடணும். அதை பாத்துங்க. ரவுடிகள், கூலிப்படைகள், விரோதிக்கு விரோதியை போடுறது, காசு வாங்கிட்டு போடுறதெல்லாம் தமிழ்நாட்டில் நடக்காதுங்கிற எண்ணத்தை ஸ்டாலின் உருவாக்கணும். அதுக்கு போலீஸ் மந்திரி வேற ஆள்கிட்ட கொடுங்கன்றேன். ஏன்னா உங்களுக்கு வயசாயிருச்சு, நடவடிக்கை எடுக்கிறீங்க, ஆனா பத்தாது, போதாது, ரொம்ப லேட்டா நடவடிக்கை. இது துரிதமா நடவடிக்கை எடுத்திருந்தா ஆம்ஸ்ட்ராங்கை காப்பாத்திருக்கலாம். இன்னும் நடவடிக்கை எடுத்தீங்கன்னா என்ன வேற ஆளை எத்தனை பேரை காப்பாற்றலாம். அந்த மாதிரி தீவிரமா பாருங்க. போலீஸ் மந்திரியை முதல்ல வேற ஆள்கிட்ட கொடுங்க. போலீஸ் மந்திரி வேற ஆள்கிட்ட கொடுத்து நடவடிக்கை தீவிரப்படுத்துங்க.